வணக்கம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இருபத்தி இரண்டாவது பாடம் தொடர்வண்டி நிலையத்தில் அப்படிங்கிற பாடம் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தொடர்வண்டி நிலையம்னா என்னது? ரயில்வே ஸ்டேஷன் இல்லையா? நீங்கள் எல்லாருமே ரயில்வே ஸ்டேஷன் போயிருப்பீங்க இல்லையா? எங்கே போயிருக்கீங்க? சென்னையில் சென்ட்ரல் ஸ்டேஷன் போயிருப்பீங்க, இல்லாட்டி எக்மோர் போயிருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி மேற்கு மாம்பலம் இல்லையா, அங்கே போயிருப்பீங்க. அங்கே இந்த மாதிரி அந்த பயணிகள் எல்லாருமேவும் வந்துட்டு போகிற இடம். அதே மாதிரி ட்ரெயின் வந்துட்டு அங்கே வந்து நிற்கும், பயணிகளை ஏற்றிக்கிட்டு அங்கேருந்து போகும் இல்லையா? இப்போ பாருங்க, இங்கெல்லாம் பார்த்தீங்களா பயணிகள் வந்துட்டு எதுக்கு நிற்கிறாங்க பாருங்க. பயணிகள் பயணச்சீட்டு வாங்குறதுக்காக நிற்கிறாங்க இல்லையா? இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஒரு அண்ணா வந்துட்டு பார்த்தீங்களா தன்னுடைய தங்கையோ தன்னுடைய அம்மாவோ நடக்க முடியாதவங்கள வண்டியில தள்ளிட்டு போறாரு. அதே மாதிரி இங்கேயும் வந்துட்டு பயணச்சீட்டு வாங்குறதுக்காகவோ இல்லாட்டி விசாரணை இல்லையா, அடுத்த தொடர் வண்டி வந்து எப்போ வரும் அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக இங்கே நின்றுருக்கலாம் இல்லைங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு பேரும் அடுத்த தொடர் வண்டி வர்றதுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? காத்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இங்கே வந்துட்டு ஒரு காவல்துறை அதிகாரி நின்று கொண்டிருக்கிறார். அடுத்து இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா இந்த குழந்தைகள் வந்துட்டு பலூன் வச்சு விளையாடி கொண்டிருக்கிறார்கள் சரியா? அதே மாதிரி இங்கே ஒரு பாப்பா வந்துட்டு தண்ணீர் பிடித்து கொண்டிருக்கிறது சரியா? தண்ணீர் பிடித்து கொண்டிருக்கிறது. அடுத்து பாருங்க, இங்க பாத்தீங்களா இவர் யாரு சொல்லுங்க? இந்த தொடர்வண்டியினுடைய ஓட்டுநர் சரியா? அதே மாதிரி இவர் வந்துட்டு அங்க உள்ள அந்த தொடர்வண்டி நிலையத்தினுடைய பாதுகாப்பு அதிகாரி. பாதுகாப்பு அதிகாரி அவரு அவர் கையில பாத்தீங்கன்னா இரண்டு கொடிகள் இருக்கும். இந்த பச்சை கொடி, சிவப்பு கொடி இருக்கும். பச்சை கொடி காட்டினா தான் அந்த வண்டி வந்துட்டு போகும், பாதுகாப்பாக இருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளமா அவரு காட்டணும். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, ஒரு அம்மா வந்துட்டு இல்லையா தன்னுடைய அந்த பெட்டி இருக்கு இல்லையா, பெட்டியை இழுத்துட்டு வர்றாங்க. இங்க ஒரு பாப்பாவும் அந்த பாப்பாவுடைய தம்பியும் பெட்டியை தள்ளிக்கிட்டு வர்றாங்க. இந்த பையன் பாருங்க, நம்ம திருவிழாலாம் வாங்கி விளையாடுவோம் இல்லையா, அதை வாங்கி விளையாடிட்டு வந்துகிட்டு இருக்கான். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, அடுத்த படம் பாருங்க.
ஆ இந்த படத்துல பாருங்க, இங்க பாருங்க, இரண்டு காக்காய்கள் உட்கார்ந்திருக்கின்றன இல்லையா? அதே மாதிரி இங்கே வந்துட்டு ஒரு சுமை தூக்கி வந்துட்டு ஒரு மூட்டையை தூக்கிட்டு வர்றாரு. சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு அந்த பெட்டிகளை வச்சு தள்ளிக்கிட்டு போறாரு. சரிங்களா? அதே மாதிரி இங்கே என்னது, பலூன் தானே, பலூன் வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா ட்ரெயின் வந்து நின்றுருக்கு, ஆட்கள் எல்லாருமே அந்த தொடர் வண்டி வந்து நின்றுருக்கு, ஆட்கள் வந்து இறங்கிக்கிட்டு இருக்காங்க. சரியா? பாருங்க, இவங்கெல்லாம் இறங்கிக்கிட்டு இருக்காங்க, இவர் வந்து வண்டியில ஏறிக்கிட்டு இருக்காரு. புரியுதுங்களா? இங்கே பாருங்க, இங்கே வந்து ஒரு அம்மா வந்து குழந்தைய தூக்குறாங்க. அடுத்து பாருங்க, இந்த சின்ன பையன் வந்து பந்து விளையாடி கொண்டிருக்கிறான். இந்த பாப்பா பாருங்க என்ன பண்ணுது பாருங்க, ஐஸ் ஐஸ் வாங்கி சாப்பிடுது. இந்த அம்மா கூடை தூக்கி வந்து கொண்டிருக்கிறது. இங்க ஒருத்தர் பாருங்க படுத்திருக்காரு. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, இந்த ஐஸ் வாங்கிட்டு வந்துட்டு தன்னுடைய அம்மாட்ட தர்றாங்க, அக்காவும் தம்பியும். இங்க பாத்தீங்களா, இங்க வந்து சின்ன சின்ன அந்த கிளிப்பு ராக்கடிலாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த அக்காவை பார்த்துக்கிட்டு இருக்கு, இந்த அம்மா அதை வித்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியாக நீங்க வந்து இந்த படத்தை பார்த்து பேசணும். அதே மாதிரி இப்ப நான் சொன்னேன் இல்லையா, சிறு சிறு தொடர்களை உருவாக்குக அப்படின்னு. இப்ப இவனுக்கு நீங்க ஒரு பேர் வைக்கலாம். என்ன பேர்? பாபு பந்து விளையாடுகிறான் அப்படின்னு ஒரு பேர் அப்படின்னு நீங்க அந்த தொடர் எழுதணும். பாபு பந்து விளையாடுகிறான். அதே மாதிரி இவருக்கு ஒரு பேர் வைங்க, மாமா பரத். மாமா பரத் என்ன பண்ணியிருக்காரு? இருக்கையில் வந்து படுத்திருக்கிறார் அப்படின்னு எழுதணும். நீங்க சின்ன சின்ன தொடர்கள், உங்களால முடிந்த சின்ன சின்ன தொடர்களை நீங்க எழுதணும். புரியுதுங்களா? இதுதான் வந்து இந்த தொடர்வண்டி நிலையத்தில். இப்போ நீங்க வந்துட்டு தொடர்வண்டி நிலையம் போனீங்கன்னா இங்க பார்த்த காட்சிகளை நீங்க அங்கேயும் பார்க்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நான் சொன்ன அந்த நிகழ்வுகள் இருக்கு இல்லையா, என்னென்ன சொன்னோனோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஞாபகத்துல வரும். அப்போ நீங்க வந்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்னென்ன பார்த்தீங்க இல்லையா, நீங்க என்னென்ன வந்துட்டு எழுதலாம்னு நினைச்சீங்க, அதெல்லாம் நீங்க ஒரு பேப்பர்ல எழுதி பார்க்கணும். புரியுதுங்களா? இல்லாட்டி நோட்ல எழுதி பார்க்கணும். புரியுதுங்களா? இப்போ நாம அடுத்த பாடத்துக்கு போலாமா? பாருங்க பாருங்க, வினா கேட்கலாம். வினா கேட்கலாம். இந்த படத்தை நல்லா பாருங்க.
ஆ நல்லா பாருங்க படத்தை. கொக்கு பறந்து போகுது. அடுத்தது கீழே மானெல்லாம் நின்றுருக்கு. மானு, ஒரு மான் ஓடுது இல்லையா? ஒரு மான் தண்ணி குடிக்குது. கீழே பார்த்தீங்களா நரி வந்துட்டு யாரை முயலை துரத்துது இல்லையா? மொத்தம் எத்தனை மரங்கள் இருக்கு பாருங்க. மரங்கள் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து மரங்கள் இருக்கு இல்லையா? ஐந்து மரங்கள் இருக்கு. இப்போ அவங்க சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அது என்னென்னு நம்ம பார்க்கலாமா? பட்டர்ஃப்ளை பாருங்க, பட்டர்ஃப்ளை இருக்கு, இங்க வண்ணத்து பூச்சி இருக்கு. அவங்க என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க பாருங்க. எத்தனை மரங்கள் உள்ளன? எத்தனை மரங்கள் உள்ளன? எத்தனை மரங்கள் நம்ம சொன்னோம் இல்லையா? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து மரங்கள் உள்ளன. அடுத்து முயல் என்ன செய்கிறது? முயல் என்ன செய்கிறது? இங்க இருப்பாங்க முயல். இந்த முயல் வந்துட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது இல்லையா? ஓடிக்கொண்டிருக்கிறது. வேற எங்க முயல் இருக்கு? வேற எங்கேயும் முயல் இல்லை. இது முயலான்னு தெரியல. முயல் இல்லாட்டி இது முயலா இருந்து முயல் சாப்பிட்டு கொண்டிருக்கிறது சொல்லலாம். அடுத்து பாருங்க, ஏன்னா இங்க பாருங்க, நரி யாரை துரத்துகிறது? இந்த நரி யாரை துரத்துகிறது? நரி முயலை துரத்துகிறது இல்லையா? முயலை துரத்துகிறது. இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு வினாக்களை கேளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இப்போ பாருங்க, இப்போ நான் உங்களுக்கு ஒரு வினா கேட்கிறேன் பாருங்க. எத்தனை வண்ணத்து பூச்சிகள் உள்ளன? இங்க பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று வண்ணத்து பூச்சிகள் உள்ளன. புரியுதுங்களா? மூன்று வண்ணத்து பூச்சிகள் உள்ளன. அந்த மாதிரி இப்போ நீங்களும் வந்துட்டு மூன்று இல்லை நான்கு இருக்கு பாருங்க. இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு வண்ணத்து பூச்சிகள் உள்ளன. மேல எங்க இருக்கா வண்ணத்து பூச்சி? இல்லை. ஆ பாருங்க, எத்தனை கொக்குகள் உள்ளன பாருங்க. ஒரே ஒரு கொக்கு தான் உள்ளது இல்லையா? ஒரே ஒரு கொக்கு உள்ளது. ஒரே ஒரு கொக்கு உள்ளது. புரியுதுங்களா? சரி, அடுத்து பாருங்க, அடுத்து என்ன கேட்கலாம்? இப்ப பாருங்க, இதுல குட்டி மான்கள் எத்தனை உள்ளன? குட்டி மான்கள் பாருங்க, ஒன்று இரண்டு, இரண்டு குட்டி மான்கள் உள்ளன. இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு கேள்வி கேட்கணும். புரியுதுங்களா? அப்படி கேள்வி கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த கேள்வி கேட்கக்கூடிய அந்த அந்த அறிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு வரும். அதே மாதிரி நீங்களும் அதற்கு பதில் சொல்லவும் தயாரா இருக்கணும். புரியுதுங்களா? இப்போ நாம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.